அனைவருக்கும் வணக்கம். நாம இப்போ ஒரு அரிய சூரிய கிரகண நிகழ்வு தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அதாவது வானில் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வு இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த கிரகணமானது நூறு ஆண்டுகளுக்கு பிறகுதான் நம்மளால மீண்டும் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்த நிகழ்வை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இந்த சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது ஏப்ரல் எட்டாம் தேதி நிகழும் அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இது ஒரு முழு சூரிய கிரகணமா நிகழ இருக்கு எனவும் அனைவரும் காண விரும்பக்கூடிய இந்த கிரகணமானது மெக்சிகோ, அமெரிக்கா மற்றும் கனடா என இந்த கிரகணங்கள் வட அமெரிக்காவை கடந்து செல்லும் என்றும் தகவல்கள் சொல்லப்பட்டிருந்தது. இந்த சூரிய கிரகணமானது ரொம்பவே அரிதானது என்றும் சொல்லப்பட்டிருந்தது. ஜாதக ரீதியா அல்லது உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது தடைகளோ அல்லது பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னா ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் மூலமா உங்களுடைய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுதுங்க. இது நிறைய பேர் அனுபவ ரீதியாகவும் சொல்லி கேள்விப்படுறோம். நீங்க இப்போ ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுடைய பிரச்சனைகள் அனைத்திற்கும் தீர்வு சொல்லப்படுகிறது. இந்த கிரகணமானது இந்தியாவில் பார்க்க முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருந்ததுங்க. இந்த கிரகணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய ரொம்பவே முக்கியமான கிரகணமாக பார்க்கப்பட்டது. இந்த சூரிய கிரகணத்தை பற்றி தான் நாம் முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய முழு சூரிய கிரகணம் பசிபிக் பெருங்கடலில் தொடங்கும் என்று சொல்லியிருந்தாங்க. குக் தீவுகளினுடைய ஒரு பகுதியான பென்ரைன் அடாலின் வசிப்பவர்கள் விடியற்காலையில இருண்ட சூரிய கிரகணத்தை பார்ப்பாங்க, இருண்ட சூரியனை காண்பாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருந்தது. இந்திய நேரப்படி இரவு பத்து பத்து மணிக்கு அங்கே இது நிகழும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. இந்த கிரகணமானது இந்திய நேரப்படி ஒன்பது மணிக்கு மேலதான் தொடங்கும் என்றும் சொல்லியிருந்தாங்க. சந்திரனுடைய ஆழமான நிழல் அல்லது அம்ரா பூமியினுடைய மேற்பரப்புல மணிக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர், அதாவது ஆயிரத்தி ஐநூறு மைல் வேகத்துல பாய்ந்து மெக்சிகன் கடற்கரையை இரவு பதினொன்று முப்பத்தி ஏழு மணிக்கு கடந்து செல்லும் என்றும் சொல்லப்பட்டிருந்தது. பிறகு மெக்சிகோவிற்கும் அமெரிக்காவுக்கும் இடையே இருக்கக்கூடிய ரியோ கிராண்டே எல்லையை இந்திய நேரப்படி இரவு பதினொன்று ஐம்பத்தி ஏழு மணிக்கு கடந்து செல்லும் என்று சொல்லியிருக்காங்க. இது ஒரு பகுதி கிரகணம் என்றும் சொல்லியிருந்தாங்க. சந்திரனுடைய சந்திரன் படிப்படியாக சூரியனை மறைக்கிறது, எல்லாமே கருமையாகும் என்றும், அதாவது இருள் சூழ்ந்த நிலை காணப்படும் என்று கூட ஒரு தகவல் இருந்ததுங்க. அதாவது ஒரு நான்கு நிமிடங்கள் முழுமையாக இந்த பூமி இருள் சூழ்ந்த நிலையில இருக்குமா. அதே போல வைர மோதிரம் போன்ற ஒரு தோற்றம் காணப்படும் என்று சொல்லப்பட்டிருந்தது. வலுவான சூரிய ஒளியினுடைய கடைசி பகுதி ஒரு பெரிய வைரத்தை போல ஒரு அற்புதமான ஒளி புள்ளியாக குறை குறைகிறது என்று சொல்லப்பட்டிருக்கு.
அதே போல வைர பகுதியில் விழக்கூடிய ஒரு ஒளி சிதறும் போது மீதம் இருக்கக்கூடிய எந்த ஒளியும் சந்திரனுடைய விளிம்பில் இருக்கக்கூடிய ஆழமான பள்ளத்தாக்குகள் வழியாக பிரகாசிக்கிறது. இது பார்க்கும்போது நமக்கு ரொம்பவே அரிய நிகழ்வு அப்படின்னு தான் சொல்லணும். இது சாதாரணமாக எல்லா கிரகண நேரத்திலும் நம்மளால் பார்க்க முடியாது அப்படின்னும், கடந்த ஒரு ஐம்பது ஐம்பத்தி நான்கு வருடத்திற்கு முன்பு தான் இதே போல ஒரு சூரிய கிரகணம் நிகழ்ந்தது அப்படின்னும், தற்போது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல இந்த சூரிய கிரகணம் நிகழ்ந்திருக்கிறது என்றும் சொல்லப்பட்டிருக்கு. மீண்டும் இது நூறு வருடங்கள் கூட ஆகலாம் என்றும் சொல்லியிருக்காங்க. அதனால தான் இது மிகவும் அரிதான அற்புதமான ஒரு கிரகணமாக சொல்லப்பட்டிருக்கு. பகல் இரவாக மாறக்கூடிய நேரம் இந்த சூரிய கிரகணம். நம்ம இந்திய நேரப்படி நமக்கு இரவாகத்தான் இருக்கு. ஆனாலும் இந்த கிரகணம் பகல்ல எங்கெங்கெல்லாம் வருமோ அந்த நாடுகள்ல பகலே இரவாக காணக்கூடிய இருள் சூழக்கூடிய நிகழ்வாக இருக்கும் என்று சொல்லியிருக்காங்க. இந்த பகல் இரவாக மாறுகிறது அப்படின்னு இதனால தான் சொல்லப்படுது. ஆனால் வெப்பநிலை, காற்று, மேகங்கள் மற்றும் பறவைகளுடைய கூச்சல் ஆகியவற்றில் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் குறி குறித்து எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு. வைரம் போன்ற காட்சி மீண்டும் தோன்றி ஒளியை அதனுடைய இயல்பான தீவிரத்திற்கு விரிவுபடுத்துகிறது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த வைரம் போன்ற காட்சி அப்படின்னு பார்க்கும்போது ஒரு வட்ட வடிவில் வளையம் போன்ற மின்னக்கூடிய வகையில ஒரு அழகான ஒரு தோற்றத்தை பார்க்கிறோம். அதன் மேலே வைரம் போன்ற ஒரு பிரகாசமான ஒளி இருக்கக்கூடிய வைரக்கல் மின்னுவது போலவே ஒரு தோற்றம், இருளில் காணக்கூடிய ஒரு வைர மோதிரம் போல காணப்படும் அப்படின்னு சொல்லப்பட்டிருது. அதே போலதான் இந்த சூரிய கிரகணமும் நிகழ்ந்திருக்கு. இது ரொம்பவே ஒரு ஆச்சரியமானது. முழு சூரிய கிரகணம் அப்படிங்கிறது பல வகை கிரகணங்கள்ல ஒன்று அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ரெண்டு வகையான கிரகணங்கள் இருக்கு. சில நேரங்கள்ல சந்திரன் பூமியை சுத்தி வரும்போது அது சூரியனுக்கும் நம்மளுடைய கிரகத்திற்கும் இடையில பயணித்து நட்சத்திரத்துல இருந்து வரக்கூடிய ஒளியை தடுத்து சூரிய கிரகணத்தை ஏற்படுத்தும். வேறு வார்த்தைகள்ல சொல்லணும் அப்படின்னா சந்திரன் பூமியினுடைய மேற்பரப்பில் அதனுடைய நிழலை படர விடுது. மூன்று வகையான சூரிய கிரகணங்கள் இருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. சந்திரன் சூரியனை எவ்வாறு மறைக்கிறது மற்றும் சூரியனின் எவ்வளவு பரப்பளவை மறைக்கிறது என்பதை பொறுத்து இது வேறுபடுகிறதுன்னு சொல்லலாம். சூரிய ஒளி பூமியின் மேல் விழுவதை முற்றிலுமாக தடுக்கும் வகையில சூரியன், பூமி மற்றும் சந்திரன் ஒரே நேர்கோட்டில் வரும்போது முழு சூரிய கிரகணம் நிகழுது. சில வினாடிகள் அல்லது சில சமயங்கள்ல ஓரிரு நிமிடங்கள் வானம் மிகவும் இருட்டாகி இரவு போல தோன்றும். அதே போல வானியல் தற்செயல் நிகழ்வுகளால மட்டுமே இந்த பூமி முழுவதும் சூரிய கிரகணங்கள் சாத்தியம் அப்படின்னு சொல்லலாம். சூரியன் சந்திரனை விட நானூறு மடங்கு அகலமானது. ஆனா அது நானூறு மடங்கு தொலைவில் இருக்கிறது என்று சொல்லப்படுது. இந்த அர்த்தம் ஒரே நேர்கோட்டில் வரும்போது சந்திரன் சூரியனுடைய முழு பரப்பையும் மூடி முழு சூரிய கிரகணத்தை உருவாக்குகிறது என்று கூற்றுகள் சொல்லுது. பூமியினுடைய மேற்பரப்புல சந்திரனுடைய நிழலை கண்டு கண்டுபிடிக்கும் கோடு முழுமையின் பாதை அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிறிய பகுதியில தான் இந்த முழுமையான இருளில் காட்சியை காண முடிகிறது என்று கூட சொல்லலாம். இந்த பாதையினுடைய இருபுறமும் ஆயிரக்கணக்கான கிலோமீட்டர்களுக்கு கிரகணத்தை ஓரளவு காணலாம். நாம முழுமையினுடைய பாதை பகுதியில இருந்து எவ்வளவு தொலைவில் இருக்கிறோங்களோ அந்த அளவுக்கு சூரியனுடைய சிறிய பகுதி சந்திரனால மூடப்படும். இது எவ்வளவு அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளவு நேரத்திற்கு நீடிக்கும் என்றால் சூரியனுடனான பூமியினுடைய நிலை பூமியினுடன் ஒப்பிடும்போது சந்திரனுடைய நிலை மற்றும் பூமியின் எந்த பகுதி இருளில் உள்ளது ஆகிய மூன்று விஷயங்களை பொறுத்து கிரகணத்தின் நேரம் மாறுபடும் என்றும் சொல்லப்படுது சொல்லப்படுது. அதே போல இந்த சூரிய கிரகணங்கள் அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்ப அரிதானவை அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஒவ்வொரு பதினெட்டு மாதங்களுக்கும் ஒரு முறை இந்த கிரகணங்கள் நிகழ்கிறது என்று சொல்லலாம். உண்மையிலேயே அரிதானது என்னவென்றால் ஒரு முழு சூரிய கிரகணத்தையும் ஒரே இடத்துல இருந்து இருமுறை பார்ப்பதுதான். அதாவது அத்தகைய அதிசய நிகழ்வு முன்னூற்றி எழுபத்தி ஐந்து வருடங்களுக்கு ஒரு முறை மட்டும்தான் நடக்கும். சந்திரன் பூமியிலிருந்து வெகு தொலைவில் இருக்கும்போது அது சிறிதாக தோன்றும். அப்போது அது சூரியனுடைய மேற்பரப்பை முழுமையாக மறைக்குது. எனவே சூரியனுடைய வளைய வடிவ பகுதி மட்டும் சந்திரனை சுற்றி தெரியும். இந்த நிகழ்வு தான் கங்கண சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு முழுமையான சூரிய கிரகணத்தின் போது நடப்பதை போலவே இந்த கங்கண சூரிய கிரகணத்தின் நிகழ்வின் போது ஒரு வளைய வடிவ பாதை இருக்கும். அதில் கிரகணம் வளையமாக தோன்றும். அதாவது சூரியனே வளைய வடிவில நாம பார்த்தது போல வைரக்கல் பதித்த வைர மோதிரம் போல காட்சியளிக்கிறது அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த வளைய வடிவ கிரகணத்தை பத்து நிமிடங்களுக்கு மேல காண முடியும் என்றும் சொல்றாங்க. ஆனா வழக்கமாக அவை ஐந்து அல்லது ஆறு நிமிடங்களுக்கு மேல நீடிக்கிறது கிடையாது. அடுத்து கங்கண சூரிய கிரகணம் அப்படின்னு பார்க்கும்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபர் மாதம் தோன்றும் என்றும் சொல்லப்படுது. இது தென் அமெரிக்காவில் தெரியுமாம். இந்த கிரகணத்தின் ஒரு பகுதி தென் அமெரிக்கா, அண்டார்டிகா, பசிபிக் பெருங்கடல், அட்லாண்டிக் பெருங்கடல், வட அமெரிக்கா இந்த பகுதிகளில் தெரியும் என்று சொல்லப்படுது. இந்த வகை கிரகணத்துல சந்திரன் சூரியனை முழுவதுமாக மறைக்கக்கூடிய தூரத்தில் தான் இருக்கும். ஆனா அது தொடர்ந்து நகரும் போது பூமியிலிருந்து சற்று விலகி சூரியனை முழுமையாக மறைப்பதை நிறுத்துகிறது. அப்போது அது கங்கண கிரகணமாக மாறிவிடும் என்று சொல்லப்படுது. இது சில சமயங்கள்ல ஒரு கங்கண கிரகணமாக தொடங்கி பிறகு முழு கிரகணமாக மாறும் கட்டத்தை நெருங்கலாம் என்றும் சொல்லப்படுது.
அதே போல் ஹைபிரிட் கிரகணங்கள் மிகவும் அரிதானவை என்று சொல்லலாம். இது நாம் ஒரு ரொம்பவே அரிதாக நம்மளால் பார்க்க முடியும். கடைசி ஹைபிரிட் கிரகண கிரகணம் இருபது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தான் நடந்தது. இது இந்தோனேஷியா, ஆஸ்திரேலியா மற்றும் பப்புவா நியூ இந்த போன்ற இடங்களில் தான் இதை பார்க்க முடிந்தது. இந்த ஹைபிரிட் கிரகணம் அடுத்து இரண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு தான் பார்க்க முடியும். என்ன நண்பர்களே, இன்னைக்கு வீடியோவில் இந்த சூரிய கிரகணம், அதுவும் இன்று நிகழ்ந்திருக்கக்கூடிய இந்த சூரிய கிரகணத்தை பற்றிய அரிய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடித்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐகானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.